இப்போ விசிகாவில் அவர் இருக்கும் பொழுதே அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு என்ன வந்ததுன்னா, திமுக கூட்டணியை உடைக்க பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ தவெகவுக்கு வந்ததுக்கு அப்புறமாக திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான வேலையை வந்து அவர் செய்வார்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு திமுக கூட்டணியை உடைக்கிறதுங்கிறத தாண்டி நான் ஆதவ் அர்ஜுனாட்ட கவனித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து உண்மையிலேயே குற்றச்சாட்டாக விமர்சனமாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து அவர் வந்து முதல்ல பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக தான் திமுக வேலை பார்க்குறாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் வேலை பார்க்குறாரு, அதுக்கப்புறம் விசிகால் வர்றார். ஆனால் அவர் ஏற்கனவே திமுகங்கிறது ஒரு 75 ஆண்டு காலம் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், விடுதலை சிறுத்தைகள் 25 ஆண்டு காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். ஆனால் இவர் அந்த இயக்கம் செய்திருக்கக்கூடிய எல்லாவித பணிகளையும் தனக்கான கிரெடிட்டாக அவர் மாற்ற பார்த்தார். அதுதான் உண்மை. நீங்கள் வந்து அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுனால ஒரு ஏவி போறார். அந்த ஏவியில் பார்த்தீங்கன்னா இவர் தான் முழுக்கவே எல்லாமே வெற்றிகளுக்கு காரணம், திமுக வெற்றிகளுக்கு ஒரு காரணங்கிறார். அது கூட ஓகே, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ங்கிற பேரில் அவர் வந்து கிளைம் எடுக்கிறான்னு வச்சுக்கலாம். விடுதலை சிறுத்தைகள்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து மது ஒழிப்பு மாநாடு, மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறாங்கன்னா நாங்கள் வாய்ஸ் ஆஃப் காமன் மேனா நாங்கள் வந்து மதுவிலக்கு பிரச்சாரத்தை பண்ணோம், அதனுடைய நீட்சியாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை எடுக்குதுங்கிறப்ப அதனுடைய நம்பகத்தன்மைங்கிறதே அடிபட்டு போயிருது. ஏன்னா திருமாவளவன்கிற ஒரு அரசு பணியில் இருந்து அதுக்கப்புறமேல் வந்து ஒரு அமைப்பை, தேர்தல் பாதையில் இல்லாத ஒரு அமைப்பை ஆரம்பித்து நிறைய சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தி கருத்தியல் தளங்களும் அரசியல் தளங்களும் பல போராட்டங்கள் நடத்தி உருவான ஒரு கட்சி. அங்கே வந்து திருமாவளவன் இருக்காரு, ரவிக்குமார் இருக்காரு, வன்னியரசு, சிந்தனை செல்வன், இவங்க எல்லாருக்குமே ஒரு மிக நீண்ட ஒரு அரசியல் அனுபவங்கிறது இருக்கிறது. இவர் வந்து நேற்று வந்து ஒரு சின்ன பையன் தான் ஆதவ் அர்ஜுனா. ஆனால் இவர் அத்தனை பேருடைய உழைப்பையும் தனக்கான ஒரு கிரெடிட்டாக மாற்றுகிறது அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டார். உண்மையிலே நீங்கள் திமுக கூட்டணி உடைக்கிறது உடைக்காதுங்கிறதெல்லாம் தாண்டி இதைத்தான் நான் வந்து ஒரு மிக முக்கியமான விமர்சனமாக குற்றச்சாட்டாகவே பார்ப்பேன் நான். அதுதான் வந்து விசிகாவுடைய மிகப்பெரிய
இல்லை, பொதுவாக எல்லாரும் ஒரு ஒர்க் பண்ணும்போது தனக்கான கிரெடிட்டை எடுத்துப்பாங்களே சார்.
அது நீங்கள் வந்து 25 வருஷம் இருந்த ஒரு கட்சியோட இதை வந்து இருக்க முடியாது. இப்போ பிரசாந்த் கிஷோர் போய் சொல்ல முடியாதுல்ல, திமுக உருவாகிறதுக்கு நான் தாங்க காரணம், அண்ணா ராபின்சன் பூங்காவில்
ஆனால் அவர் கட்சிக்காரர் கிடையாது இல்லை, ஆதவ் அர்ஜுனா கட்சிக்காரர். ஸோ அந்த கிரெடிட் அவர் எடுத்துப்பார் இல்லையா?
கட்சிக்காரனா முந்தானத்து வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர் தானங்க அவர். தலைவரே சொல்லாத அவர் எப்படி எடுக்க முடியும்? துணை பொதுச் செயலாளர்கள் ஒரே ஒரு துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க, 10 துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க. ரவிக்குமார் பொதுச் செயலாளர், வன்னியரசுலேருந்து ஆரம்பித்து பல துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு நீண்ட கால அரசியல் அனுபவம் இருக்கும். அவங்க பல போராட்டங்கள் நடத்திருப்பாங்க, சிறைக்கு போயிருப்பாங்க, வழக்குகள் இருக்கும், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும் இல்லையா வந்து.
இல்லை, இப்போ ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரி ஒரு கிரெடிட் எடுத்துப்பார் அப்படின்னா இது வந்து நாளைக்கு விஜய்க்கு கிளாஷ் ஆகாது. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோவா இருந்தவர்னும் பொழுது நாளைக்கு ஆதவ் அர்ஜுனா ஏதோ ஒரு விஷயம் செய்கிறாங்க, கட்சியில் வந்து ஒரு சக்ஸஸ் நடக்குதுன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனா இதை கிரெடிட்டாக எடுத்துப்பார்ல. அப்போ இந்த ஒரு கிளாஷ்ன்றது நடக்கும் இல்லையா எதிர்காலத்தில்?
இல்லை, அதைத்தான் சொல்றேன். கண்டிப்பாக அது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உண்மையிலேயே தாவைக்கால வந்து ஆதவ் அர்ஜுனா போறதுனால இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கலாக அதை நான் பார்க்குறேன். அதனால தாவேக்காவுக்கு என்ன சாதகம் வரும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு எந்த பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இவர் ஏதோ ஒரு விஷயத்தை செய்வார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அவரால் வரக்கூடிய பாதகங்கள்ல இந்த விஷயங்கள் நடக்கிறவங்க இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அவர் அதை செய்திருக்கிறார். அதாவது விசிகா மாதிரியான பழம் தின்று கொட்டை போட்ட ஒரு கட்சியிலேயே அவர் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்கிறப்ப எதுவுமே தெரியாம முதல் முதலாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிற விஜய்கிட்ட அவர் செய்வங்கிறது மிக மிக எளிது.